நிறுவனத்தில் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. என்ன வேலைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தரையை துடைக்கிற வேலைக்கு. ஒரு இளைஞர் வராரு. அவர் அவ்வளவா படிக்கலை. அதனால் அந்த வேலை, எந்த வேலையாக இருந்தாலும் உழைச்சி சம்பாதிக்கிறதுல தப்பு இல்லை, அது உன்னதமானது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு வராரு. அதே மாதிரி அந்த வேலைக்கு சில நேர்காணல்கள்லாம் வைக்கிறாங்க, தேர்வெல்லாம் வைக்கிறாங்க. தரையை தொடச்சி காட்ட சொல்கிறாங்க. சுத்தமாக துடைக்கிறாரு, எல்லாருக்கும் பிடிச்சி போகுது. நேர்காணலும் முடிஞ்சுது. நீங்கள் தேர்வாகிட்டீங்க, உங்களுடைய மின்னஞ்சல் முகவரியை தந்தீங்கன்னா நீங்கள் தேர்வானதுக்கான அனைத்து அட்டவணைகளையும் நான் உங்களுக்கு தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இளைஞர் சொல்கிறாரு, என்கிட்ட மின்னஞ்சல்லாம் எனக்கு கிடையாது, எனக்கு அப்படின்னா என்னன்னே தெரியாதுங்க ஐயா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அந்த நிறுவனம், இது ஒரு பிரபல முக்கியமான நிறுவனம், இதில் வேலை பார்க்குற எல்லாருக்கும் மின்னஞ்சலுங்கிறது கட்டாயம், அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் உங்களை எங்களால் வேலைக்கு எடுத்துக்க முடியாதுன்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அந்த இளைஞருக்கு கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் வெளியே வராரு. அவர்கிட்ட காசு பெருசாக எதுவும் கிடையாதுன்னு சொல்ல முடியாது. ஒரு 10 ரூபாய் வச்சுருக்காரு. அந்த 10 ரூபாயை வச்சுக்கிட்டு ஏதாவது பண்ணணும். பக்கத்தில் இருந்த பெரிய காய்கறி அங்காடிக்கு போகிறாரு. அங்கே வந்து மொத்த விலையில காய்கறிகள் தருவாங்க. அங்கேருந்து 10 ரூபாய்க்கு தக்காளி வாங்குறாரு. அந்த தக்காளிகளை கொண்டு போய் அந்த கொஞ்சம் வீடுங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த அந்த அருகாமையில் விற்க ஆரம்பிக்கிறாரு. அதில் ஒரு சிறிய அளவு லாபம் கிடைக்கிது. அந்த லாபத்தையும் அந்த முழு காசு இருக்குல்லையே அந்த அந்த காசையும் கொண்டு போய் மறுபடியும் மொத்த விலை கடையில் கொண்டு போயிட்டு மறுபடியும் தக்காளி வாங்குறாரு. இதே மாதிரி கொண்டு போய் விற்கிறாரு, வாங்குறாரு, விற்கிறாரு. இதே வாடிக்கையில் என்ன ஆகுதுன்னா, பல மாதங்களில் அவர் ஒரு தக்காளி வியாபாரம் பண்ணுற முதலாளியாகவே ஆகிடுறாரு. சில வருடங்கள் ஓடுது. நல்ல ஒரு கடை அமைச்சு அவர் முதலாளியாக உட்காந்துடுறாரு. மொத்த விலையில் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடை நடத்தும் முதலாளியாகவே ஆகிடுறாரு. இப்போ வந்து வங்கி கணக்கு தொடங்கணும். வங்கி கணக்கு தொடங்கிறதுக்காக அங்கே வங்கியில் வேலை பார்க்குற ஒரு ஊழியர் வராரு. இவரை வந்து சந்திக்கிறாரு. இப்போ கேட்குறாங்க, உங்களுடைய மின்னஞ்சல் முகவரி இருந்தால் தாங்க ஐயா, எங்களுக்கு வங்கியில் ஒரு கணக்கு புதுசாக உங்களுக்காக திறந்து தர்றதுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞர் சொல்கிறாரு, ஐயா என்கிட்ட வங்கி கணக்கெல்லாம் இல்லைங்க ஐயா, வங்கி கணக்கும் இல்லை, மின்னஞ்சல் முகவரியும் இல்லை அப்படிங்கிறாரு. உடனே வங்கி ஊழியர் ரொம்ப ஆச்சரியத்தோடு சொல்கிறாரு, இந்த காலத்தில் மின்னஞ்சல் முகவரி இல்லையா? அப்போ மின்னஞ்சல் முகவரி மட்டும் உங்ககிட்ட இருந்திருந்தா எப்படி இருக்கும்? மின்னஞ்சல் முகவரி இல்லாமலேயே நீங்கள் இவ்வளோ பெரிய ஆளாக மின்னஞ்சல் முகவரி இருந்திருந்தா நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த இளைஞர் புன்முறுவலோட ஒரு உன்னதமான ஒரு சிரிப்போட சொல்கிறாரு, ஒரு பிரபல நிறுவனத்தில் தரை தொடச்சிக்கிட்டு இருந்திருப்பேங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நண்பர்களே, எப்பவுமே காலம் நமக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம தான் நேர்மறையான எண்ணங்களோடையும் விழிப்புடனும் இருந்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கணும். அடக்கடவுளே, இது இப்படி ஆயிடுச்சே, நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோம், ஆனால் இந்த செயல் ஏன் இப்படி ஆனது அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம நம்மளால் முடியும், நம்ம அடுத்து என்ன செய்யலாம், நம்மளுடைய முயற்சி வெற்றி பெறும், நம்ம இலக்கை நம்ம அடைவதற்கு சாத்தியமே அப்படிங்கிற நேர்மறையான எண்ணங்களை அடைஞ்சுக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி நேர்மறையான எண்ணங்களோட திட்டமிடுதல் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியம். நம்ம நல்லதே நினச்சா கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எண்ணங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது.